அமர்ந்து கொள்ளலாம். கிறிஸ்தவ பேர் வச்சு குழந்தையில ஒரு பிரதிஷ்டை பண்ணி ஞானஸ்தானம் கொடுத்துட்டா என் பிள்ளை கிறிஸ்தவன் அர்த்தமே இல்லை. எத்தனையோ சீரியல் கில்லர்ஸ் எல்லாம் கிறிஸ்தவ பேர்ல இருக்கிறாங்க. எத்தனையோ நம்ம தேசத்திலேயே கொடுமையான தேச துரோகத்தை செஞ்சவங்க கிறிஸ்தவ பேர்ல இருக்கிறாங்க. பெயருனால நான் கிறிஸ்தவனாகவே முடியாது. என் பிள்ளைய நான் சர்ச்சுக்கு கூட்டிட்டு வர்றதுனால மட்டும் நான் கிறிஸ்தவன் ஆயிட முடியாது. என் பிள்ளைய ஆண்டவருடைய போதனை அவனுக்குள்ள இருக்கணும், அந்த தரிசனம் அவங்களுக்குள்ள இருக்கணும். அதற்காக நம்ம கட்டாயம் ஜெபிக்க வேண்டும். முதல் நான் சொன்னேன், என் பிள்ளை சுயமாய் தீர்மானிக்கணும், வாழ்க்கையில என்ன அவனுக்கு தேவை என்பது தீர்மானிக்கணும். அடுத்து பிள்ளைகள் தரிசனம் உள்ளவர்களாக இருக்கணும். அடுத்ததாக முக்கியமாக, அதுலேயும் பெண் பிள்ளைகளை மட்டும் இந்த காலத்தில் சொல்ல மாட்டேன், இந்த காலத்தில் ஆண் பிள்ளைகளுக்கும் சேர்த்து தான் நான் சொல்லுவேன். துஷ்ட மனிதர்களுடைய கரத்தில் அவங்க சிக்கக்கூடாது. என்னது? உள்ளதுலேயே கொடுமையான மிருகம் மனிதன் தான். மிருகம் கூட சில நேரத்தில் இரக்கம் காட்டும், அதை விட கொடுமையானவர்கள் மனிதர்கள். நான் மனுஷனுடைய கரத்தில் விழாதிருப்பேனாக, கர்த்தருடைய கரத்தில் விழுவேனாக. ஏன் தெரியுமா? மனுஷன் அவ்வளோ மோசமானவன். இதுல என்னன்னா, அது ட்ராப்புனே தெரியாம போய் மாட்டிக்குவோம். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா தான் இருக்கும். ட்ராப்புனா உங்களுக்கு தெரியும்ல, யானையை எப்படி பிடிப்பாங்க தெரியுமா? யானையை விட பெருசா ஒரு குழி வெட்டிடுவாங்க. அது மேல மெலிஸ் மெலிசா கால் வச்சாலே உடையிற மாதிரி குச்சிகளை வச்சுட்டு இலையை பரப்பி வச்சிருவாங்க. அந்த இலையை பார்த்து அது பச்சை பசேலுன்னு இருக்குன்னு போய் காலை வச்ச உடனே தொலக்குன்னு உள்ள விழுந்துரும், எந்திரிக்கவே முடியாது. அவ்வளோதான். அது ரெண்டு நாள் பசியில் உள்ள பலனும் போய் கத்தி கத்தி கொஞ்சம் பாதி மயக்கத்தில் இருக்கும்பொழுது அந்த புல்டோசர் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அதை படி மாதிரி ஆக்கி அதை நேராக லாரிக்குள்ளே ஏற்றிடுவாங்க. லாரிக்குள்ளே ஏறினதுக்கப்புறம் யானையோட பலன் என்ன தெரியும்ல? இந்த சர்ச்சு நம்ம எத்த ஒரு வருஷமாக கட்டியிருக்கோம், ஒரு மணி நேரத்துக்குள்ளே இதை சர்வநாசம் பண்ணுற அளவு பலன் அதுக்கு இருக்குது. அதோட வெயிட் என்ன தெரியுமா? மிதிச்சிச்சுன்னா நம்ம சட்னி ஆயிடுவோம். ஆறாயிரம் கிலோ எடை கொண்ட யானைகள் கூட இருக்குது. ஆனால் தன்னுடைய பலம் பராக்கிரமம் எல்லாத்தையும் மறந்துட்டு ஒரு கோமாளியை போல சர்க்கஸில் போய் நிற்கும், டான்ஸ் ஆடும். எலும்பு எலும்பா ஒல்லியா ஒருத்தன் இருப்பான். யார்? யானை பாகன். இத்தினூண்டு அங்குசம்னு சொல்லுவாங்க, யானை யானையை கண்ட்ரோல் பண்ணுற ஒரு குச்சி. அதை வச்சு இப்படி போனா போவோம், இப்படி வானா போவோம். எங்கே போச்சு அறிவு? உன்னோட பலம் என்ன? காட்டுக்கு ராஜா சிங்கம் கூட யானையை நேராக போய் எதிர்த்து தாக்க முடியாது, பின்பக்கமாக போய் தான் மண்டையில் அடிக்குமாமா.
அவ்வளோ பலசாலி. ஆனா எல்லாத்தையும் இழந்து எப்படி போச்சு? பச்சை பசேலுன்னு இருக்குன்னு போய் மாட்டிக்கிச்சு. எல்லாரும் சொல்லுங்க, பச்சை பசேலுன்னு இருக்குன்னு போய் மாட்டிக்கிச்சு. கண்ணுக்கு அழகான காரியத்துல நின்னுதான் கவனிக்கணும். பிள்ளைங்க ஏன் ஏமாந்து போறாங்க? தீனாள் குட்டி பிள்ளை இல்லை, அவன் எவ்வளோ இனிமையா பேசியிருந்தா அவன் மாட்டியிருப்பான். இனிமையா பேசுகிற வார்த்தைகள். தாமாரும் அப்படிதான். உள்ளறைக்குள்ள பிரவேசி, எதுக்காக அவன் கூப்பிடுறானே தெரியல, பேத மாதிரி போறான். உள்ள வந்து கொடு, உள்ள வந்து கொடு. அப்போ நெடுக போய் தண்டிக்கப்படுகிற சூழ்நிலைகள். இன்னொன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், ஆத்தும பிணைப்புன்னு ஒண்ணு இருக்கு வேதத்துல. அது நிறைய இடங்கள்ல மறைமுகமா சொல்லப்பட்டிருக்கு. There won't be lust. அதுல பாவமெல்லாம் இருக்காது, அதுக்கு வயசு வித்தியாசம் கிடையாது, ஜெண்டர் கிடையாது. ஆனா ஒரு மனுஷனுக்குள்ள அடிமையாயிடுவோம். அவங்க இல்லாம இருக்கவே முடியாது. அவங்களுக்காக மனைவியை விட்டு கொடுத்துருவாங்க, கணவனை விட்டு கொடுத்துருவாங்க, பிள்ளையை விட்டு கொடுத்துருவாங்க, உயிரை கூட விடுறதுக்கு தயங்க மாட்டாங்க. அவங்க போய் சாகுனா செத்துருவாங்க. டிமானிக். ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷன் எப்படி அடிமையாக முடியுமா? ஆமா, அன்பை காட்டி தான் அடிமையாவாங்க. அதுக்கு தவறான உறவு இருக்கணும்னு அவசியமே இல்லை. வயசானவங்களா கூட இருப்பாங்க, ஆனா இப்படி க புடியில கண்ட்ரோல்ல வச்சிருப்பாங்க. அவங்க கண்ட்ரோல்ல மிஞ்சி இவங்களால வரவே முடியாது. துஷ்ட மனிதர்கள் கைகளில் பிள்ளைகள் சிக்கக்கூடாது. கணக்கெடுப்பு படி ஒரு வருஷத்துல இந்தியாவில் இருபத்தி ஒன்பதாயிரம் கொலைகள். எவ்வளவா? இருபத்தி ஒன்பதாயிரம். எதுக்காக? பணம், நகை, சொத்து. நகை பணத்தை வச்சு எத்தனை நாள் சாப்பிட்ற போறோம்? சொத்து எவ்வளோ? ஒரு தலைமுறைக்கு தான் அனுபவிக்க முடியும். அடுத்து நான் செத்து தான் போக போறேன். கற்பழிப்பு, இப்படிப்பட்ட உலக பிரகாரமான காரியங்களுக்காக ஒரு ஜீவனை வேட்டையாடுகிறது எவ்வளவு ஒரு மோசமான காரியம். அந்த குடும்பம் தவிக்குமே. பெற்றவங்களும் உடன்பிறப்புகளும் வடிக்கிற கண்ணீருக்கு காசு கொடுக்க முடியுமா? இருபத்தி ஒன்பதாயிரம் கொலைகள் பதிவாகி இருக்கிறது. கொலை பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சால் அவங்கள வீட்டில் விடுவோமா? அதான் ஒரு பழமொழி, ஆங்கில பழம், ரஷ்யன் போயட்டுன்னு நினைக்கிறேன், பழமொழி ப்ராவர்புன்னு நினைக்கிறேன். தொடறதுக்கு யாரை நான் அனுமதி கொடுக்குறேனோ அவங்க தான் என் கழுத்தை பிடிப்பாங்களாம். எப்படி? முன்ன பின்ன தெரியாதவங்களை தொட விடுவோமா? நான் யாரை தொடறதுக்குன்னு அனுமதி கொடுக்குறேனோ அவங்க தான் என் கழுத்தை பிடிப்பாங்களாம். அப்போது பிள்ளைகள் வந்து துஷ்ட, அதுக்குன்னு யார்கிட்டையுமே பழகாம அப்படி வாழ நம்ம முடியாது. நமக்கு நண்பர்கள் தேவை, உறவுகள் தேவை. ஆனா மனிதர்களை இனங்கண்டு கொள்ளணுமே.
என் பிள்ளைங்க துஷ்ட மனிதர் கையில் சிக்கக்கூடாது. அதுக்காக ஒரு விசேஷித்த ஜெபம் ஜெபிக்க போகிறோம். அதுவும் அதே நேரத்தில் பகுத்தறியணும். யாரு நல்லவங்க, துஷ்டர் யாரு, நல்லவங்க யாரு. நன்மையும் அறிந்து கொள்ளணும், துஷ்டத்தனத்தையும் இனங்கண்டு கொள்ளணும். ஆமாவா? இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் அந்த ஒரு பொம்பளை புள்ள கதறின கதறலை கேட்டு நிறைய பேருக்கு பிபி ஏறிடுச்சு. அதில் அந்த பொண்ணு சொல்லும், ஃப்ரெண்டு மாதிரி தானே என்கிட்ட பழகுன, என்னை வெளியே கூட்டு போறேன். அப்போ என்னன்னா ரொம்ப that would be attractive at the beginning. தொடக்கத்தில் அது ரொம்ப இனிமையா இருக்கு, அவங்களால கண்டுபிடிக்கவே முடியாது. அங்கதான் தெய்வத்தினுடைய ஞானம் பிள்ளைகளுக்கு வேண்டும். அல்லேலூயா. சில டைம் சொன்னா கூட அவங்களுக்கு புரியாது. சிம்சோன் ஒரு தடவை உண்மையை சொல்றான், அவன் மாட்டி விடுறான், பெலிஸ்தியர் வந்துட்டாங்க. ரெண்டு தடவை அடுத்த அறிவு வரணும்ல, அறிவு அப்படியே மழுங்கி போயிடுது. டேய் லூசு, நம்மளா இருந்தா சொல்லியிருப்போம், உனக்கு அறிவுன்னு ஒன்று இருக்கா, ஏற்கனவே இப்படி போய் தானே மாட்டிக்கிட்டேன், திருப்பியும் திருப்பி அவன் மடியில போய் உட்காந்துக்கிட்டு எதுக்கு உண்மையை சொல்லிட்டு இருக்கிற? நம் நம்மளா இருந்தா என்ன கேட்டிருப்போம், அறிவை அடமானம் வச்சியா கேட்டிருப்போமா இல்லையா? என்னன்னா சுய நினைவையே இழந்து விடுகிறது, சுய ஞானத்தையே இழந்து விடுகிறது, ஒரு அரை மென்டல் நிலைமைக்கு போயிடுறது. கொஞ்சம் தெளிஞ்சு வந்த பிறகு சொல்லுவாங்க, நான் ஒரு இல்யூஷன்ல இருந்தேன். சில பேர் நான் மந்திரத்தில் இருந்தேன், மருந்து சாப்பிட்டேன், எனக்கு அப்போ பிரெயினே வேலை செய்யலை, இப்போதான் எனக்கு கண்கள் திறக்கப்பட்ட நிலைமையில இருக்கு, ஒரு மாயாஜாலத்துக்குள்ள இருந்த மாதிரி இருக்கிறேன் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? What does it mean? It is totally demonic, I could say. அப்போ ஆண்டவர் அந்த தெளிந்த புத்தி, ஆண்ட ஆவியானவருக்கு ஒரு வார்த்தை இருக்கிறது. அவர் என்ன சொல்றாரு? பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவி. ஆவியானவர் இருந்தாதான் சகல சத்தியத்துக்குள்ள நம்மளை நடத்துவார். ஆவியானவர் இருந்தாதான் அந்த அறிவை நமக்கு தருவார். அதுக்கு நான் அறிவாளியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆவியானவர் ஆவியானவர் என் மேலே இருக்கிறார், அனுதினமும் என்னை நடத்திடுவார். சத்தியாவி எனக்குள்ளே சகலமும் போதித்து நடத்திடுவார். வார்த்தை சொல்லுதா இல்லையா? அந்த ஆவி எனக்குள்ள இருக்கணும், என் புள்ளக்குள்ள இருக்கணும். துஷ்டர்களை இனங்கண்டு விலகணும், பரிசுத்தவான்களை பகுத்தறிந்து அவர்களோடு உள்ள உறவுல பலப்படணும். அப்படி ஒரு கிருபை என் பிள்ளைய தாங்கணும்னு எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஆமா ஆண்டவரே, ஆபத்து நிறைந்த உலகத்துல நான் வாழ்கிற ஆண்டவரே, விக்கினங்கள் நிறைந்த உலகத்துல நான் வாழ்கிற ஆண்டவரே, துஷ்ட மனிதர்கள் நிரம்பின உலகத்துல நான் வாழ்கிறேன். நீங்க தான் நீங்க தான் பாதுகாப்பை கட்டளையிடணும் ஆண்டவரே. எங்களால ஒன்று முடியாது ராஜா, உமது கிருபை இல்லாமல் உமது தயவு இல்லாமல் எங்களால ஒன்று செய்ய முடியாது ராஜா. இறங்குமையா மனம் இறங்குமையா, இறங்குமையா மனம் இறங்குமையா. ரெண்டு கரங்களை ஆண்டவர் இடத்துல ஏதோ ஒன்றை பெறுவது போல உயர்த்தி கொள்ளலாமா? தாய்மார், தகப்பன்மார், பிள்ளைகள் எல்லாரும் ரெண்டு கரங்களை தேவனிடத்துல உயர்த்தி கொண்டு பகுத்தறிகிற ஞானம் எனக்கு வேணும் ஆண்டவரே. துஷ்டர்களை இனம் கண்டு கொள்வதற்கான விசேஷித்த ஞானம் எனக்கு வேணும் ஆண்டவரே. பேதைகளை போல வெகு தூரம் போய் நாங்க தண்டிக்கப்படக்கூடாது ஆண்டவரே. புறாக்களை போல கபடற்றவர்களா இருந்தாலும் சர்ப்பத்தை போல வினா உள்ளவர்களா இருங்கன்னு நீங்க சொல்லி கொடுத்துருக்கிறீங்களேப்பா. அந்த அனந்த ஞானம் எனக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள, எங்க சந்ததிக்குள்ள உண்டாவதாக. பேதைத்தனங்கள் மாறுவதாக ராஜா. இரக்கம் செய்கிற தெய்வம் உமது கரம். இறங்குங்க ஆண்டவரே, இறங்குங்க ஆண்டவரே. ஒரு குருவி அடிக்கப்படுவது போல, ஒரு ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுவது போல எங்க பிள்ளைகள் போவதை எங்க கண்கள் பார்க்க கூடாது. நீங்க இரக்கம் செய்யணும்னு நான் ஜெபிக்கிறேன். திருக்கரங்கள்ல ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.